ஹாய், நான் உங்கள் கேஷ்வா. வாங்க, ராக்கெட் செய்யறது எப்படின்னு கற்றுக்கலாம். இப்படி ஃபஸ்ட்டு இப்படி ரைட் கார்னரை இப்படி மடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு லெஃப்ட் கார்னரை இப்படி மடித்து ரெண்டுத்தையும் நல்லா தேய்ச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு அதை பேக்கில் இப்படி மடித்து, நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடித்தோம் அதே மாதிரி ரைட் கார்னரை மடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு லெஃப்ட் கார்னரை மடிச்சுக்கணும். நீங்கள் ஸ்லோவாக செஞ்சால் தான் உங்களுக்கு வரும், இல்லைன்னா வராது. இப்படி மடிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு எப்பயும் போல் ராக்கெட் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கணும். நீங்கள் தப்பாக செஞ்சீங்கன்னா வராது, வந்தாலும் அது வானத்தில் போகும், கீழே தான் வரும். ஆனால் நான் செஞ்சுருக்க ராக்கெட் மேலாக்கி போகும். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க அண்ட் உங்கள் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.